ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்மங்கூழ் 2 நிமிஷத்தில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு கம்மங்கூழ் குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும். 1 கேஜி கம்பு வாங்கி தண்ணி விட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அது 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதை நல்லா வெயிலில் வச்சு காய வச்சிங்கன்னா ஈஸியாக காஞ்சிடுங்க. அதை வந்து மிக்சியில் போட்டால் போதுங்க. மிக்சியில் போட்டு கொர கொரன்னு பாருங்கள், நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி எடுத்து பாருங்கள், ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன். நான் இது மற்ற எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணியிருக்கேங்க. நான் வந்து வெள்ளை பூசணிக்காய் தோசை செஞ்சுருக்கேன் பாருங்கள், அதுக்கு கூட இந்த பொடியை தான் போட்டு நான் செஞ்சுருக்கேன். அப்புறம் நம்ம வந்து திரட்டி இட்லி செஞ்சதுக்கும் இந்த பொடி தாங்க. இந்த மாதிரி நான் தனித்தனியாக பொடி செஞ்சு வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நான் வந்து செய்கிறதுங்க. இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம எந்த ஒரு தோசையாகட்டும் எந்த இது பொருளாகட்டும் ஈஸியாக செய்கிறதுக்கு, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கெடுத்து நீங்கள் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பதம் கரெக்டாக வரும். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு சவுண்டு விட்டால் போதுங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஓரளவு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கும். ஆனால் ஃபுல்லாக கெட்டியாகாது. இருக்கிற கம்பு வந்து நல்லா ஆறுற முடிக்கும் விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி கெட்டியாக இருக்குன்னு. மொதல் நாளே செஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அதை கரைச்சி குடித்தா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். உருண்டை பிடிச்சிட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா அடுத்த நாள் காலையில் அதை வந்து கரைச்சி குடிச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கம்பு கூட கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி கரைச்சி குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு அப்படியே எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும்னு தெரியுமா? உடம்புக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.